மக்களாட்சி முறை இந்தியாவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்தியாவில் வந்து நாடாளு நாடாளுமன்ற அரசாங்க முறை வந்து நடத்து நடக்குது. நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சின்னு சொல்கிறோம் மக்களாட்சியை. இந்த மறைமுக மக்களாட்சியை தான் பிரதிநிதித்துவ மக்களாட்சின்னு சொல்லிட்டு அழைக்கலாம். ஏத்தென்ஸில் பண்டைய கிரேக்க நாட்டில் ஒரு சில நகர அரசில் வந்து இந்த மக்களாட்சி முறை வந்து ரெண்டாயிரம் ஐநூறு ஆண்டுகள் முன்பாகவே தோன்றியதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றியதுன்னு சொல்கிறாங்க. ஏத்தென்ஸு மற்றும் நகர அரசுகள் பண்டைய கிரேக்க ந நகர அரசில் வந்து மக்களாட்சி முறை வந்து இந்த வருஷத்துக்கு முன்னாடியே இருந்துச்சு சொல்கிறாங்க. குடியரசு என்ற சொல் வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ரோம் நாட்டில் வந்து ரோம் நாட்டில் வடிவமைக்கப்பட்டுன்னு சொல்கிறாங்க. குடியரசு என்ற சொல் வந்து குடியரசு என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ஸு ரெஸ்ஸு பப்ளிக்கா என்ற லத்தீன் மொழி சொல்லிருந்து பெறப்பட்டது. லத்தீன் மொழி சொல்லிருந்து பெறப்பட்டது குடியரசு என்ற சொல் வந்து. காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, காந்தி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா மக்களாட்சியை பற்றி, ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது இருபது பேர் கொண்ட குழுவாக அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களால் மட்டுமே செயல்படுத்துவது ஆகும் அப்படிங்கிறாரு. கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களால் மட்டுமே செயல்படுத்த முடியும்னு சொல்றாரு. மக்களாட்சியை பற்றி சொல்றாரு மகாத்மா காந்தி. என்னன்னா ஒரு இரு இருபது பேர் கொண்ட குழுவாக மட்டும் மக்களாட்சியை வந்து செயல்படுத்த முடியாது, அது கஷ்டம். ஒவ்வொரு கீழே உள்ள மக்க கிராம மக்களால் மட்டுமே இது செயல்படுத்த முடியும்னு சொல்றாரு காந்தி வந்து சொல்லியிருக்காரு மக்களாட்சி பற்றி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேரடி மக்களாட்சி நேரடி மக்களாட்சி வந்து பண்டைய கிரேக்க நகர அரசுகள் சுவிட்சர்லாந்தில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. மறைமுக மக்களாட்சி வந்து நம்ம இந்தியாவில் மறைமுக மக்களாட்சி முறை முறை வந்து இந்தியாவில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்தில் ஃபாலோ பண்ணுறாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்தில். மிகப்பெரிய ஜ நம்ம உலகில் வந்து மிகப்பெரிய ஜனநாயக நாடு தான் இந்தியா. நம்ம இந்தியா வந்து உலகிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு தான் இந்தியா. இந்தியாவில் வந்து மக்களாட்சி முறை வந்து வேதகால அமைப்பில் செயல்படுத்துறது வேதகால அமைப்பில் செயல்படுத்துறதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வேத காலம்னா அந்த அந்த காலத்தில் வந்து பண்டைய தமிழ் பண்டைய தமிழகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சோழர் காலத்தில் வந்து சோழர் காலத்தில் வந்து குடவோலை முறை குடவோலை முறை ஃபாலோ ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்கன்னா குடியாட்சி, முடியாட்சி, சிறுகுடி ஆட்சி, மதகுருமார்கள் ஆட்சி, அது மாதிரி குடவோலை முறையில் வந்து அவங்க வந்து ஆட்சி ந நடத்திருக்காங்க அந்த காலத்தில். ஸோ குறிப்பாக சோழர் காலத்தில் வந்து சொ சொல்கிறாங்க. அர்த்த சாஸ்திரம் நூலை வந்து சாணக்கியர், இது வந்து என்னன்னா சாணக்கியர் எழுதிய நூல் தான் சாணக்கியர் எழுதிய நூல் தான் அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு கேட்பாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் இந்த அர்த்த சாஸ்திர நூல் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளாட்சி அமைப்பின் அழகாக உள்ளாட்சி அமைப்பின் அழகாக சுயேட்சை பெற்ற கிராம மக்கள் தான் பண்டைய காலத்தில் இருந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புன்னு என்னன்னா ஒரு கிராம மக்கள் தான். அதுதான் அந்த உள்ளாட்சி அமைப்பின் அழகே பார்த்தீங்கன்னா கிராம மக்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க பண்டைய காலத்தில். இதில் வந்து அப்போ வந்து அர்த்த சாஸ்திர நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நான் சோழர் காலத்தில் எடுத்துக்காட்டு சோழர் காலத்தில் வந்து குடவோலை முறை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, அது அதுபடி தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஆட்சி முறை. இந்தியாவில் வந்து நாடாளுமன்ற அரசாங்க முறை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற அரசாங்க முறை. நாடாளுமன்றம் வந்து இரு அவைகளாக பிரிக்கலாம், மக்களவை, மாநிலங்களவை. நாடாளுமன்றம் வந்து இரு அவையாக பிரிக்கலாம், மக்களவை, மாநில மாநிலங்களவை. மக்களவைனா கீழவை லோக்சபான்னு சொல்லலாம், கீழவை லோக்சபா. மக்களவைக்கு இன்னொரு பேர் கீழவை லோக்சபா. மாநிலங்களவைனா மாநிலங்களவைனா மேலவை ராஜ்யசபா. மக்களவையில் பார்த்தீங்கன்னா முதல் பொது தேர்தல் எப்போ நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. முதல் பொது தேர்தல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி அப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் பொது தேர்தல் நடந்துச்சு. அக்டோபர் இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் முடிச்சு முடிச்சு முடிச்சுனாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்றுல வந்து எண்டாச்சு, அந்த தேர்தல் வந்து எண்டாச்சு. அப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ அப்போ தான் முடிஞ்சிச்சு. முதல் மக்களவை தேர்தலை பார்த்தீங்கன்னா இந்திய முதல் மக்களவை தேர்தலில் தேர்தலை வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வந்து ஜெயிச்சிட்டாங்க. சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடு சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் யாருன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு தான். ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து தே தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பிரதமர், முதல் பிரதமர், இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் தான் ஜவஹர்லால் நேரு. அவங்க பார்த்தீங்கன்னா நவம்பர் ஃபோர்டீன் பர்த்டே இன்றைக்கி தான் நவம்பர் ஃபோர்டீன் குழந்தைகள் தினம்னு செலிப்ரேட் பண்ணுறோம். குழந்தைகள் தினம்னு செலிப்ரேட் பண்ணுறோம். முதல் முதல் இந்திய பிரதமர் தான் முதல் பிரதமர். சுதந்திர இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர்னா அவர் தான், ஜவஹர்லால் நேரு தான். வாக்குரிமையின் பொருள் வாக்குரிமையின் பொருள் என்னன்னா வாக்குரிமையின் பொருள் வாக்குரிமையின் பொருள் வாக்குரிமைன்னா என்னது, அதோட பொருள் என்னன்னா வாக்களிக்கும் உரிமை. வாக்குரிமைன்னா என்னது? வாக்களிக்கும் உரிமை. நம்மளுக்கு வாக்களிக்கும் உரிமை எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு இந்திய குடி குடிமகனுக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்குது. அதான் வாக்கு வாக்குரி வாக்களிக்கும் உரிமை வந்து இருக்குது. இதுதான் வாக்குரிமைன்னு சொல்கிறாங்க.
அனைவருக்கும் வந்து அனைவருக்குமே வாக்குரிமை வழங்குவது என்னதுன்னா, அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது ஒரு அரசி அரசியல் சமத்துவம். இது வந்து அரசியல் சமத்துவம் தான். அரசியல் வந்து சமத்துவ சமத்துவமாக இருக்கும். எல்லாம் சரிசமம், மேலே கீழே யாருமே இல்லை, பணக்காரன் ஏழை, நல்லவன் கெட்டவன், பண இதெல்லாம் எது எந்த பாகுபாடு இல்லாமல் சமத்துவமாக இருக்குது. அதுதான் அரசியல் சமத்துவங்கிறாங்க. அனைவருக்கும் வாக்குரிமையை வழங்குவது ஒரு அரசியல் சமத்துவம். சமத்துவம் என்ன? ச சரிசமம், சரிசமம், எல்லோரும் சமம், அதுதான் அர்த்தம். அரசியல் எல்லாருமே சம சமம் சொல்கிறது தான் அரசியல் சமத்துவம். சமத்துவம். நாடாளுமன்றத்தை பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து வடிவமைத்தவர் யாருன்னா இந்தியாவில் வந்து எட்வின், இங்கே பிரிட்டிஷ்காரங்க Edwin Lutyens, Edwin Lutyens ஹ Herbert Baker, Edwin Lutyens Herbert Baker. இந்த நாடாளுமன்ற கட்டிடம் நாடாளுமன்ற கட்டிடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த கட்டிடம் வந்து இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஏழில் முடிச்சிட்டாங்க. இருபத்தி ஏழில் முடிச்சிட்டாங்க கட்டிடம் வந்து. பிரதமரை நியமித்து பிரதமரை நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து ராஜ்யசபைக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து என்னடா குடியரசுத் தலைவர் வந்து ராஜ்யசபைக்கு வந்து பன்னெண்டு உறுப்பினர் வந்து தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கிறாரு. ராஜ்யசபைக்கு வந்து ராஜ்யசபை என்ன பார்த்தோம்? மாநிலங்களவை. ராஜ்யசபைனா மாநிலங்களவைக்கு பன்னெண்டு உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. ரெண்டு ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்கள் வந்து மக்களவைக்கு மக்களவைக்கு குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து மக்களவைக்கு ரெண்டு மக்களவைக்கு ரெண்டு ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்கள் ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்கள் வந்து குடியரசுல வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மக்களாட்சி பார்த்தீங்கன்னா மக்களாட்சி வந்து ஐந்து முக்கிய கொள்கை அடிப்படையில் வந்து இயங்குறது. ஐந்து முக்கிய கொள்கை அடிப்படையில் வந்து இயங்குகிறது. ஏன்னா ஐந்து முக்கிய ஐந்து முக்கிய கொள்கை அடிப்படையில் வந்து இயங்குது. இது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அந்த மு முக்கிய கொள்கை வந்து ஆர்டர் படி ஆர்டர் படி வந்து வரிசைப்படுத்தணும். எப்படின்னா இறையாண்மை ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. மக்களாட்சியில் ஐந்து முக்கிய கொள்கைகள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இறையாண்மை, இறையாண்மை ஃபஸ்ட்டு, ரெண்டு ரெண்டாவது சமதர்மம், இறையாண்மை சமதர்மம், இறையாண்மை, சமதர்மம், மத சார்பின்மை, மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இதை ஆர்டர் படி சொல்லலாம். ஆர்டர் படி இறையாண்மை ஃபஸ்ட்டு, சமதர்மம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. வரிசைப்படுத்தணும். இதை இப்படி தான் வரிசைப்படுத்தணும். First, second, third, fourth, fifth. British இந்தியாவில் முதல் பிரிட்டிஷ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முதல் பொது தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபாலோ பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபாலோ பண்ணாங்க முதல் பொது தேர்தல் பிரிட்டிஷ் இந்தியாவில். இந்த டெமோக்ரஸி இந்த டெமோக்ரஸி என்ற சொல் வந்து எங் எங்கேருந்து பெற்றாங்கன்னா, டெமோக்ரஸி என்ற சொல் வந்து கிரேக்க மொழி சொல்லேருந்து பெற்றாங்க. கிரேக்க மொழி சொல்லேருந்து பெற்றாங்க. இந்திய அரசு சட்டப்பிரிவில் இந்திய அரசு சட்டப்பிரிவில் வந்து தேர்தல் ஆணையம் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணைய இந்திய அரசு சட்டப்பிரிவில் தேர்தல் அமைப்பு தேர்தல் அமைப்பு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தொம்போதில் சட்டப்பிரிவில் வந்து தேர்தல் தேர்தல் அமைப்பு பற்றி சொல்கிறாங்க. இதில் ஃபுல்லாகவே தேர்தல் பற்றி தான் சொல்கிறாங்க. தேசிய வாக்காளர் தினம் தேசிய வாக்காளர் தினம் எப்போனா ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த தேர்தல் நடத்தை விதிகள் இந்த தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் வந்து ஏற்றுறாங்க. எப்போனா சட்டம் ஏற்றப்பட்ட ஆண்டு. இந்த தேர்தல் நடத்தை விதிகள்னா எப்படி தேர்தல் நடத்துகிறாங்க, எப்படி எப்படி நடக்கணும், நடக்க போ எப்படிலாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி விதிகள் இருக்குது. அந்த சட்டம் அதுக்காக அதுக்காக சட்டம் வந்து இயற்றப்பட்டாங்க. தேர்தலை பற்றி ச சட்டம் இயற்றப்பட்டாங்க. அதான் தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. தேர்தலில் இப்படி தான் நடக்கணும், ஒரு விதி இருக்குது, சட்டம் இருக்குது. அது அப்போ எப்போ வந்து அது கொண்டு வந்தாங்கன்னா சிக்ஸ்டி ஒன்றில் கொண்டு வந்தாங்க. டெமோக்ரஸி ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்களாட்சி என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா டெமோஸ், மக்களாட்சி என்ற சொல் வந்து டெமோஸ் டெமோஸ் மற்றும் கிரிட்டரியாம்பாங்க. கிரிட்டரியா இந்த மக்களாட்சினா டெமோஸ் கிரிட்டரியா என்ற கிரேக்க சொல்லேருந்து பெறப்பட்டது. இந்த கிரேக்க சொல்லேருந்து பெறப்பட்டது டெமோ மக்களாட்சினா டெமோஸ் கிரிட்டீரியா என்ற கிரேக்க சொல்லேருந்து பெறப்பட்டது. டெமோஸ்னு என்னதுன்னா அதிகாரம். டெமோஸ்னா என்ன சொல்கிறாங்கன்னா டெமோஸ்னா அதிகாரம் சொல்கிறாங்க. டெமோஸ்னா அதிகாரம் என்று பொருள்படும்.
மேலே உட்காந்து
டெமோக்ரஸி மொழி வந்து கிரேக்க மொழி. டெமோக்ரஸினா கிரேக்க மொழி சொல். ஓகே, டெமோக்ரஸினா கிரேக்க மொழி சொல் வந்து பெறப்பட்டது. ரொம்ப இம்பார்ட்டன்ட்.